வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பாசிப்பயிறு. பாசிப்பயிறு இல்லை வந்து அழுக்கணவன் வந்த உடனே வந்து லேடி பட் வந்துட்டு, உண்மையாகவே லேடி பட்டில் நிறைய பல நிறங்கள்ல இருக்குது. அதுகளை கண்டுபிடிக்கிறது வந்து இந்த 16 புள்ளிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து மாமிச பட்சி என்றும், 16 புள்ளிக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து தாவர பட்சி என்றும் தெரியும். அதாவது சார்ஞ்சும் பூச்சிகளாகவும் இருக்கும். இந்த மாமிச பட்சிகள் என்ன செய்யுமெண்டா, இதுகளோட முட்டைகள் எல்லாத்தையும், அதாவது இந்த பொறிவண்டுகள் மற்றது சாறுஞ்சும் பூச்சிகள் எல்லா விதமான முட்டைகளையும் சாப்பிட்டு எங்களுக்கு நன்மை செய்யும். இது பெரிய அளவில் காவல் பயிராகவும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். கௌப்பியாவும் சரி, மற்ற பாசி பயிரும் சரி, மற்ற பைத்தங்குடியனும் சரி, எந்த வித அவர குடும்ப தாவரங்கள்லையும் வந்து போர்டோ கிராப்ஸாக வைக்க இவை வந்து மற்ற பயிர்களில் வந்து காவாந்து பண்ணுறதுக்கு, பயிர்களை காவல் பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய உதவி செய்யணும். ஏனென்றால் மற்ற பயிர்களுக்கும் போய் அதுகளில் இருக்கிற சார்ஞ்சும் பூச்சிகள் இந்த முட்டைகளை பொறுக்கிறதுல வல்லமையான ஆட்கள்.